அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக்மாசோமோட நெக்ஸ்ட் சேனல். அனைவருக்கும் தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சித்திரை ஒன்று நல்வாழ்த்துக்கள். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே தோணும், இல்லைன்னா மட்டும் நீ நேரத்தில் போட்டுறியாப்பா, உனக்கு ஒரு ஏதோ ஒரு ரீசன் கிடைக்கணும் அப்படி தானே நினைக்கிறீங்க. இல்லை இல்லை, நிஜமாவே கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ இன்றைக்கி தான் உணர்ந்தேன் நான், வெளியே போயிட்டு இந்த வெயிலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றது இன்றைக்கி நல்லா வெளிப்படையே உணர்ந்துட்டேன். பொழந்து கட்டிடுச்சு என்னே, பயங்கரமான வெயிலாக இருக்குது வெளியில். சரி, இனியோ நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். நம்ம இன்றைய பயணம் ரஷ்யாவிலேருந்து தொடங்கிடலாம். சமி ரீஜன் நடத்தப்பட்ட தாக்குதல் பெரிய ரஷ்யாவுக்கு பேக் ஃபயராக இருக்குது. அதை தாண்டி ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்கிற பயணம் வந்து தொடர்ந்து நம்ம எமினி ஹவுதிகள் நேற்று இரவு இங்கே இஸ்ரேலுக்குள்ளாரையும் பெரிய தாக்குதல், அமெரிக்கா போர்க்கப்பல் மீது கிளைம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அங்கே எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஏதாவது ஒன்றுனா போதும் இவங்க கோபத்தை எங்கே போய் காட்டுறாங்கன்னா அமெரிக்காவோட எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை காட்டி காட்டிகிட்டு இருக்காங்க. பத்தொன்பதாவது ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது, கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். இன்றைக்கி வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக் பண்ணலாம். நம்ம சமி ரீஜன் நடத்தப்பட்ட தாக்குதல், இந்த தாக்குதல்னா இது வரைக்கும் முப்பத்தி நாலு பேர் பக்கம் இருந்துட்டாங்க. ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளோட தலைவர்களும் பயங்கரமான கண்டனம், சாதாரண கண்டனம்னால தமிழ் புத்தாண்டு அதுவுமா வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க அத்தனை பேர்த்துக்குமே. இந்த கண்டனத்தை எல்லாம் தாண்டி இனி வந்து அமைதி பேச்சுவார்த்தையெல்லாம் ஒருபோதும் இன்றைக்கி கிடையவே கிடையாது, இதுக்கப்புறம் நம்ம யாருன்னு காட்ட வேண்டியதான்ற மாதிரி ரஷ்யா வந்து பெரிய எதிர்ப்புகளை சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு முப்பத்தி நாலு பேர் இருந்து போயிட்டாங்க, நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக இந்த தாக்குதல் எந்த இடத்துல நிகழ்ந்திருக்கு அப்படின்னா, இந்த குருக்ஸ் ஒப்லாஸ்ட் பார்த்தோம் ஏற்கனவே உங்ககிட்ட நான் நேற்று கூட காட்டியிருந்தேன். இந்த குருக் ஒப்லாஸ்ட்டுக்கு கீழே சமி ரீஜியன். ஒரு ஒரு நாளைக்கு முன்பே ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, அந்த சமி ரீஜியனில் குறிப்பிட்ட பகுதியில் மக்கள் வெளியேறுங்க, நாங்கள் அந்த பகுதியை ஆக்குபை பண்ண போகிறோம், ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கிறனால தானே உள்ளே வந்து எங்கள் பகுதியை பிடிக்கிறீங்க, அதனால் நீங்கள் எப்படி குருக்ஸ் ஒப்லாஸ்ட்டை பிடிச்சிங்களோ அதே மாதிரி நாங்கள் பதிலுக்கு இந்த பகுதியை முன்னேற போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு வட்டமடித்த இரண்டு பகுதிகள் இருக்குது பார்த்தியா, சமி அண்டு கார்கியோ. இந்த இரண்டு பகுதியில் இருக்கக்கூடிய எவகேஷன் வார்னிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் வெளியேறுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க ரஷ்யா தரப்பில். பட் இந்த தாக்குதலில் நிறைய பொதுமக்கள் மீதி நிறைய பேர் வந்து இழந்திருக்கிறாங்க. ஸோ வார்னிங் கொடுத்து தாக்குதல் நடத்துனதை விட வேண்டுமென்றே இந்த பகுதியில், அதாவது நிறைய மக்கள் இருந்த பகுதியில் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரியும் உக்ரைன் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் ரஷ்யா வந்து ரெஸ்ட்டு விட்டாங்களா அப்படின்னா ரெஸ்ட்டே விடலை. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒன்றரை மாதமாகவே ரஷ்யா வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு நிறைய ட்ரோன் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஏதோ இடையில ஒரே ஒரு நாள் மட்டும் தான் கேப் விட்டாங்க. அந்த ஒரு நாளை தவிர மீதி எல்லா நாளுமே இன்றைக்கி காலையில் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒடிசா ரீஜியனில் ஒரு பெரிய தாக்குதல், ஒரு மூன்று நான்கு பகுதி மீது தாக்கல்.
அதுக்கப்புறம் இன்றைக்கி பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று அதுவுமா பாருங்கள், இந்த எல்லாமே இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் ஃபுல்லாக ரஷ்யா வந்து இன்றைக்கி காலையில் தாக்கல் நடத்த போகிறாங்கன்னா ஒரு அவசர அவசரமாக ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டு ஒரு சில பகுதியில் தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதனால் ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, பொங்கி எழுந்துட்டாங்க. பொறுத்தது போதும், பொங்கி எழு மனோகரா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து அறுநூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயத்தை இனி நாங்கள் உக்ரைனிடம் வழங்க போகிறோம். இனி உக்ரைன் ஆச்சு ரஷ்யாவாச்சு, முடிச்சு கட்ட போகிறோம், முடிக்க போகிறோம் அவங்க கதைன்ற மாதிரி இன்றைக்கி ஜெர்மனி தரப்பில் ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தான் ரிமைண்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஒரு ஒரு நாள் முன்போ இரண்டு நாள் முன்போ நம்ம சொல்லியிருந்தேன். பட் இருபத்தி ஏழு நிமிஷன்றதுனால எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதில் இந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் காயலாங்கடைக்கு கூட வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது குறிப்பாக ஜெர்மனி கொடுத்த அந்த லெப்பார்டு டேங்கெல்லாம் வந்து ஹை காஸ்ட்டாக இருக்குது. அங்கே களத்தில் முன்களத்தில் போயிட்டு வேலை செய்ய முடியாமல் நிறைய விட்டுட்டு வந்துட்டோம். அதில் பேட்ரியாட்டிக் ஏர் மிசைல்ஸ் வந்து மேலே மிசைல்ஸ் வந்து புதுசுனாலும் கீழே அந்த சுமந்து செல்லக்கிற அந்த ட்ரக்கு மாதிரி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பழசாக இருக்குது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகவே முடியலன்ற மாதிரி ஆனால் கம்ப்ளைண்ட்லாம் வருது. பேட்ரியாட்டிக் சிஸ்டம் வந்து அந்த கீழே கொண்டு போகிறலாம் வேஸ்ட்டுன்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்கள் பாஸ், கொடுத்ததே ஒழுங்காக கொடுங்க. நீங்கள் ஒழுங்காக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே உக்ரைன் என்ன சொன்னாங்க, ரஷ்யாவோ ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் அமெரிக்கா கொடுத்த வான் தடுப்பு சாதனங்களை தெருவுக்கு தெருவுக்கு நிறுத்தி வச்சுருக்கிறோம். ஒரே ஒரு சின்ன ட்ரோன் கூட உள்ள நுழைய முடியாது. எந்த பெரிய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இருந்தால் கூட சுட்டு வீழ்த்திட்டு போயிட்டே இருக்கிறோம். பெரிய சக்ஸஸ். இதுக்கு முன்னாலாம் நூறு ட்ரோன் அனுப்புனாங்கன்னா நூறுமே சுட்டு வீழ்த்தினாலாம் சொன்னாங்க. பட் இப்போ ஏனோ சற்று வெஸ்டர்ன் நாடுகளோட ஆயுதங்கள்லாம் தளவடைந்து நட்டு போல்டெல்லாம் கலந்து கொஞ்சம் ஈயம் பிச்சலுக்கு சாரி ஈயம் பித்தளைக்கு பேர்ச்சி மலம்ன்ற மாதிரி வந்து போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சமீப காலமாக நான் நேற்று கூட உங்களுக்கு வரைபடத்தோடு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். முன்களத்தில் ரஷ்யா பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. சரி, இந்த முன்னேற்றத்தை எல்லாம் தாண்டி ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பேச்சுவார்த்தை கன்ஃபார்ம் ஆன்கோயிங் போயிட்டு தாங்க இருக்குது, எந்த மாற்று கருத்துமே இல்லை. டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம், நாங்கள் எங்கன்னு சொல்கிறோம், அதுக்கான டேட் டைம் எல்லாமே கரெக்டாக அவங்க கூடிய விரைவில் வரும். மேபி அது ஒன் வீக்காக கூட இருக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட ஜெலன்ஸ்கி விட்டுட்டாரு ரஸ்கா குஸ்கா வீடியோவை. என்ன நினச்சிட்டு இருக்காங்க மிஸ்டர் புட்டின், ஆஹா மிஸ்டர் மிஸ்டர் புட்டின் இல்லை மிஸ்டர் ட்ரம்ப், வாங்க வந்து நீங்கள் ஒரு வார்த்தை அங்கே பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு முன்பு வந்து எங்கள் நாட்டை பாருங்கள், பார்த்துட்டு இங்கே அவங்க நடத்தப்பட்ட தாக்குதல் நாங்கள் இழந்த பகுதிகளை பாருங்கள், அந்த வார் பாதித்த பகுதிகளை பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுகள் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் காட்டுறது தான் ஏற்கனவே அவர் ஜேடி வேன்ஸ் அமெரிக்காவோட துணை அதிபர் வந்து ஜெலன்ஸ்கி போய் அவங்க உட்கார வச்சு போனார்ல, அப்போ வந்து என்ன கேட்டார் நேருக்கு நேராக, அது என்ன அது உங்ககிட்ட உங்களை பார்க்க வந்தாவே உங்கள் ப்ரொபகண்டாவை க்ரியேட் பண்ணுறீங்க, எங்கே போனால் இந்த ஏரியாவை பாரு அந்த ஏரியாவை பாருன்னு சொல்லிட்டு உங்களுடைய விளம்பரத்தை காட்டுற மாதிரியே இருக்குது. நீங்கள் தாக்கல் நடத்தாமல் இருந்தீங்களா? நீங்கள் தாக்கல் நடத்தி அந்த பக்கம் இழப்புகள் இருக்க தானே செய்யுது, இரண்டு தரப்பில் இருக்க தானே செய்யுதுன்னாங்க. அதே பதில் தான் இங்கேயும் இருக்கும்னு நினைக்கிறப்ப நீங்கள் இப்போ வந்து உக்ரைனுக்குள்ளே பாருங்கள் பாருங்கள் அப்படின்னா உங்களோட ப்ரொபகண்டாவுக்கு நாங்கள் பலிகடாவா அப்படின்னு கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த சம்மி ரீஜன் நடத்தப்பட்ட தாக்குதலில் பெரிய மிஸ்டேக், ரஷ்யா வந்து பெரிய மிஸ்டேக்கில் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்கலாம், அதை பற்றி நான் பி பின்பு நான் பதில் சொல்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அமெரிக்காவோட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை நாங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மூலியமாக தான் சுட்டு வீழ்த்தணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, டஃப்பெல்லாம் இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க உள்ளே வந்தாங்க. எஃப் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடே உங்களுக்கு போதும், அதே ரொம்ப அதிகம், அதன் மூலியமாக சுட்டு வீழ்த்திட்டோம். இன்னும் ஒரு இரண்டு மூன்று அனுப்புனீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாயிருக்கும், நாங்களும் ரெண்டு மூணு சேர்த்து சுடுவோன்ற மாதிரி ரஷ்யா தரப்பு சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள். அதை தாண்டி அப்படியே நம்ம இஸ்ரேல் கூட போனோம் அப்படின்னா, நேற்று இரவு நேரத்தில் கரெக்டாக நம்ம வீடியோ பதிவு இரவு ஒம்பது மணிக்கு வெளியிட்டோமா, பத்து மணிக்கு என்ன ஆச்சுன்னா, இஸ்ரேலினுடைய டெல்லவியூ இருக்குல்ல, டெல்லவியூ வந்து மற்ற பகுதியில் எல்லாமே ஒரு ரெட் சைரன் ஒழிச்சிருக்கு. ஏன்னா எமினிய ஹவுதிகள் வந்து பெரிய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து சுல்ஃபனா சுல்ஃபகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, பாலஸ்தீன் டூ அப்படின்னு இரண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து அதுக்கு முன்னாடி ஜோர்டனுடைய பக்கத்திலே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அதை அதற்கிட்ட பேர் பார்ட்ஸ்லாம் கூட எடுத்துகிட்டு போனாங்க. இலக்குகள் அடையில, ஆனால் கொஞ்சம் பதற்றம் வரப்போது, தாக்கல் நடத்த போகுதுன்னு சொன்னாங்க. ஏன்னா நடத்துனது ஹைப்பர்சோனிக்ன்றதுனால அந்த இலக்குகளை வான்வெளியில் தடுத்து முடிச்சிட்டோம் கதையன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லிட்டாங்க. அதற்கான வீடியோ பதிவுகள் கூட பெரிய அளவுக்கு வந்தது. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, தொடர்ந்து அமெரிக்கா அங்கே எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துகிற இந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள், இன்றைக்கி காலையில் ஃப்ரெஷ்ஷாக நடத்தியிருந்தாங்க. அதாவது இவங்க இஸ்ரேல் மீது தாக்குதல் முயற்சியும், அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ட்ரூமேன் இருக்குல்ல அந்த தாக்குதல் முயற்சியும், இன்னொரு செய்தி அரசல் புரசலாக வருது, ட்ரூமேன் மீது ஏதோ லைட்டாக பட்ட மாதிரியும் அவுட் ஆஃப் சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் அது ஃபேக்காக உண்மையான்னு இன்னும் நான் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க ஏதாவது நியூஸ் வந்தது அப்படின்னா உங்களுக்கு மாலை பதில் அதை பற்றி நான் டீட்டெயிலாக போடுறேன். பட் இவங்க எமினி ஹவுதிகள் கிளைம் பண்ணதில் நிச்சயம் நாங்கள் அடிச்சிட்டோம், சர்வீஸ் அவுட் ஆஃப் சர்வீஸ் தான் அவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் அமெரிக்கா தரப்பில் உறுதி பண்ணல. பட் ஆனால் அங்கே ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குன்ற மாதிரி நம்புகிறாங்க எமினி ஹவுதிகள் சார்பாக. ஏதாவது ஒரு கோபம்னா போதும், இந்த ஹீரோலாம் என்ன பண்ணுவாங்க படத்தில், ஏதாவது ஒருத்தர் யாருக்கிட்டே காட்டினா பக்கத்தில் ஒரு காமெடி பிடிச்சி டமான்னு ஒரு கணத்தில் அறைய அறிவார். அப்படின்னா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு அர்த்தம். அது மாதிரி இப்போதைக்கு காமெடியான விஷயம்னா, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வந்துடுறாங்க. எம்கியூ நைன் ரீப்பன் ட்ரோன் கிட்ட ஓடி வந்துடுறாங்க. பத்தொம்போதாவது ட்ரோனுங்க, ஒன்றா இரண்டா, இந்த மாதம் மட்டும் மூணுங்க, இந்த மாதம் இல்லை, இந்த மாதம் இது இரண்டாவது ட்ரோனு, போன மாதம் ரெண்டு. அந்த அளவுக்கு தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. எம்கியூ ரீப்பன் ட்ரோன் வந்து.
தும்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்ற மாதிரி யார் தரப்பில், எமினி ஹவுதிகள் சார்பாக வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று பிபிசி ஊடகம் வந்து எக்ஸ் தளத்தில் இந்த மாதிரி அல் மருத்துவமனை மீது தாக்கல் நடத்திட்டாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தலை, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பக்கத்து காம்பவுண்டில் தான் தாக்கல் நடத்தினாங்க. மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தியிருந்தால் இழப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அது தவறான செய்தின்ற மாதிரி திடீர்னு கம்யூனிட்டி நோட்லாம் வந்து வர ஆரம்பித்திருக்கிறது. அதை தாண்டி பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தாக்குதலும் சரி, அப்புறம் காசாவுக்குள் நடத்தப்படுகிற தாக்குதலும் சரி, தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் எந்த கொஞ்சம் கூட கேப்பெல்லாம் விடவே இல்லை. இன்றைக்கி பாலஸ்தீனத்திலிருந்து குறிப்பாக அந்த ஜெருசலமுக்கு ஒரு சில ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க போல், அதையும் வந்து இஸ்ரேல் தடுத்து நிறுத்தினதான் அந்த இடத்துல இன்னும் ஒரு பதற்றம் வந்து அதிகமாகிட்டே தாங்க இருக்குது. இது இங்கே இருக்கக்கூடிய மொத்த தகவலுங்க. நெதன்யாகு அவர்கள் வந்து மேக்ரன் அவர்கள் மீது கடுமையான விமர்சனம் செஞ்சுருக்காரு. ஏன்னா பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் one of the big mistake, நீங்கள் வந்து எங்களுக்கு அட்வ அட்வொகேட் பண்ண வேண்டாம், யார் யார் என்ன சூழ்நிலை எங்கே வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் வழியை பார்க்குறது சால சிறந்தது, வந்து எங்ககிட்ட மோத வேண்டிய மோத வேண்டிய வேலை வேண்டான்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஃப்ரான்ஸ் அப்படின்னும் போது இன்னொரு விஷயம் நடந்தது. அல்ஜீரியா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, மாலிக்கும் அல்ஜீரியாவுக்கும் பெரிய பிரச்சனை தொடர்ந்து. ஏற்கனவே மாலி என்ன பண்ணிட்டாங்க, அல்ஜீரியாவில் இருக்கக்கூடிய அம்பாசிடர்லாம் திருப்பி அழைச்சிக்கிட்டாங்க. மாலியில் இருந்த அம்பாசிடரும் அல்ஜீரியா திருப்பி அழைச்சிக்கிட்டாங்க. இந்த எல்லை பகுதியில் கொஞ்சம் ஒரு சில குரூப்ஸு கிட்ட சண்டை போல் அல்ஜீரியாவில், அதனால் இரண்டு குரூப்ஸும் மாறி மாறி கொஞ்சம் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ ஃப்ரான்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏப்பா நீங்கள் போட்டுக்கிற சண்டையில் நாங்கள் என்னப்பா பண்ணோம், திடீர்னு அல்ஜீரியா என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரான்ஸில் இருந்த பன்னெண்டு அதாவது அம்பாசிடர் ரிலேட்டடாக இருக்கிற மொத்த நபர்களும் நாட்டை விட்டு வெளியேறுங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேறலாம், நான் உங்களை கைது பண்ணிடுவேன்றாங்க. இப்போ அதே மாதிரி தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை வந்தால் இப்போ ஃப்ரான்ஸுக்காரங்க என்ன பண்ணாங்க பாவம், அவங்கள ஏன்பா வெளியே தோத்துறீங்கன்னு கூடிய சீக்கிரம் இவங்களுக்கெல்லாம் மேக்ரன் அவர்கள் ஒரு கடும் கண்டனம் போட்டால் தான் அவங்களுக்கெல்லாம் வழிக்கு வருவாங்க. சும்மா சாதாரண கண்டனம்லாம் கொடுக்காதீங்க மேக்ரன் அவர்களே, ஒரு கடும் கண்டனம் அல்ஜீரியாவுக்கு தெரிவிங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது அங்கே இருக்கக்கூடிய விஷயம். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் கூடிய விரைவில் சிரியாவுக்கு பயணம் பண்ணுவதற்கான அறிவிப்புகள் வெளிவரப் போகிறது. துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆக்கன் ஃபெடன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேல் வந்து தொடர்ந்து சிரியாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்காங்க, தொடர்ந்து சிரியா வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை நாங்கள் தடுத்து நிறுத்துறதோ இல்லை மற்ற வகையான பேச்சுவார்த்தையில நாங்கள் நடத்தலான் இருக்கோம். ஆனால் இந்த கான்ஃப்ளிக்டில் நாங்கள் வர விரும்பலை, யாருக்கு, எங்களுக்கும் இஸ்ரேலுக்கான யுத்தத்துக்கு நான் வர விரும்பலை. ஆனால் சிரியாவில் அமைதி ஏற்படுவதற்காக எங்கள் தலைவர் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து அங்கே போகிறான்றாங்க. துருக்கியோட இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன் நான். இன்று இமாம் மேக்லு அவர்கள், யாருங்க, துருக்கியோட எதிர்க்கட்சி தலைவரை கைது பண்ணி இன்னும் சிறையில் இருக்கிறார்ல, அவருக்கு ஆதரவாக பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அங்கே துருக்கிக்குள்ளே நிகழ்ந்திருக்கிறது. அந்த போராட்டத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் காங்கோ, எங்கள் காங்கோவில் ஒரு சில பகுதியை வந்து ருவாண்டாவுக்கு இந்த பக்கம் மேலே எம் டூ த்ரீ ரிபிள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு மூன்று நான்கு பகுதியில் பிடிச்சிட்டாங்க. நிறைய மினரல்ஸ் இருக்கக்கூடிய பகுதி. சமீபத்தில் காங்கோ வந்து அமெரிக்கா பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதனால் மறுபடியும் என்னாச்சுன்னா உச்சபட்ச தாக்குதல் நேற்றுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு எழுபது பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. மறுபடியும் தாக்குதல் பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் அங்கே ஒருத்தர் வீல் சேரில் உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? யார் தெரியுமா இவர்? இவர் தான் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு கோடி கடன் வாங்கிட்டு திடீர்னு இந்தியாவை விட்டு எஸ்கேப் ஆகிட்டார் சோக்சி அவர்கள். இப்போ அமெரிக்கா அமெரிக்கன் வருது பாருங்கள், யூகே கிட்ட நம்ம கேட்டோம், யூகே இவர் கொஞ்சம் நாடு கடத்துங்க, இது மாதிரி இங்கே கடன் வாங்கிட்டு போய் ஏமாற்றிட்டு அங்கே இருக்கிறாருன்னொடனே, நோனோ அவர் எங்களோட பிரஜை, அதனால் நீங்கள் அவர் மீது நீங்கள் கை வைக்க முடியாது, இங்கே இருக்கிற வரைக்கும் அவர் குட் பை ஆகிறாருன்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணாங்க. பட் அவர் பெல்ஜியத்துக்கு போகும்போது பெல்ஜியம் என்ன பண்ணிட்டாங்க, அவரை கைது பண்ணிட்டாங்க. அது கரெக்டாக பெல்ஜியம்லேருந்து சுவிட்சர்லாந்து போகும்போது போய் கழுத்து பிடி ஓன்னு சொல்லிட்டு கழுத்து, அவர் எங்கே போய் கழுத்தில் பிடிக்கிறது, அவரே வீல் சேரை வச்சுட்டு ஆள் தள்ளி போயிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் ரொம்ப டம்மி பீஸாக தான் இருக்கிறாரு. டம்மி பீஸாக இருந்தாலும் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே கடன் வாங்கிட்டு போயிருக்கிறார்ல, எஸ்கேப் ஆகிட்டார்ல, போயிட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. ம் சமீப காலமாக இந்தியா வந்து மும்பை தீவிரவாதியை வந்து அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்த விஷயமா இருக்கட்டும், இதுவுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொண்டு வராங்க. இது மாதிரி இனி இந்தியா விட்டு வெளியேறினவங்களும் ஒவ்வொருத்தராக கொண்டு வர போகிறாங்கன்ற மாதிரி ஊடகங்கள் சொல்கிறாங்க. ஃபைனலாக அந்த வர அந்த புகைப்படத்தோட முடிச்சிடலாம். ஏன்னா இது ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த புகைப்படம். சித்திரை ஒன்று அதுவுமா உங்ககிட்ட காட்டலான் இருக்கேன். இதில் இருக்கக்கூடிய தலைவர்களில் இப்போ யார் ப்ரெசன்ட், அதாவது ஜெலன்ஸ்கி கிட்ட பிரத்யோகமாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ ப்ரெசண்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் யார், அவர் தான் உலகின் இரண்டாவது தலைவராகிறார். எப்போ எலெக்ஷன் வர வரைக்கும் தான் அவர், எலெக்ஷன் வந்து அவர் இருக்க மாட்டார். மீதி அத்தனை பேருமே ஜெலன்ஸ்கியோட ஸ்பெஷல் ஆசீர்வாதத்தில் தனது பதவியை இழந்து எல்லாத்தையும் இழந்து நிற்கிற நபர்கள். தொடர்ந்து இன்னும் ஜெலன்ஸ்கியை நம்புகின்ற உலகம் நம்பிக்கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.